நெஞ்சுக்குள்ள பூரா ஒன்ன சமந்தாலும்.
Hi friends, welcome to Thiyagarajan vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பயுமே தீபாவளி டைமில் ஒரு மாதம் முன்னாடியே நாங்கள் வந்து எப்பயுமே பட்டாசு வாங்குறது வழக்கம். இந்த டைம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கடையை ஒரே கடை ரெகுலராக வாங்க மாட்டோம். ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி பார்ப்போம், எந்த கடையில் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு ஓகே அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டு தான் ரெஃபர் பண்ணால் தான் அந்த கடையில் போய் வாங்குவாங்க. இந்த டைம் நான் ஒரு கடையில் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் நைட் ஷாட் நைட்டில் வெடிக்கிற மாதிரி வெடிங்க தான் அதிகமாக வாங்கியிருப்பேன். ஏன்னா எங்கள் அக்கா பசங்க, எங்கள் அக்கா பொண்ணுங்க எல்லாம் வந்து நைட்டில் தான் ஜாலியாக வெடிக்கணும் அது மாதிரி ஆசைப்படுவாங்க. அதனால் அவங்களுக்காக நைட் டைமில் வெடிக்கிறதுக்காக வெடியும். இந்த ஆயிரம் வாலா இந்த மாதிரி ஷார்ட்டு இதெல்லாம் நான் எனக்காக வாங்கியிருக்கேன். நான் வெடிக்கிற வெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த தெருவே அலற வர அளவுக்கு இங்கே பாருங்கள், சும்மா எவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன்னு சும்மா தெறிக்க விடுறோம். நான் வந்து எப்பயுமே வந்து சிவகாசி போயிட்டு அங்கே எந்த கடை இதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கடை பார்த்துட்டு ஒரு எந்த கடை சூஸ் பண்ணோன்னோ அந்த கடையில் போய் தான் வாங்குறது வழக்கம் எப்பயுமே. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் என்னோட ஃப்ரெண்டு ஒரு ரெஃபர் பண்ணார். ஏன்னா அவர் இதை யூஸ் பண்ணார், நீ ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் சொன்னார். சரி நானும் யூஸ் பண்ணிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் பாட்ஸ் இந்த மாதிரி தான் நான் அதிகமாக வாங்குவோம். இந்த டைம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளவர் கோட்டி அந்த colour Ashoka different different three peacock மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நான் ஒரு நாலஞ்சு வாங்கியிருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது நான் போன டைம் வெடிக்கிறப்போ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட் ஷூட்டு அந்த செல்ஃபி ஸ்டிக்கு இது அதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது நைட் ஐட்டம் தான் நிறைய நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வெடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாம் ஒன்றா ஜாலியாக வந்து நைட் டைமில் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணி டைம் பண்ணி ஜாலியாக நாங்கள்லாம் வெடிப்போம். எங்கள் அக்கா பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மெயினாக அவங்களுக்காக தான் பட்டாசே வாங்கினேன். அவங்களுக்கு சந்தோஷத்துக்காக தான் நான் மெயினாக இது வாங்கினது. இல்லை ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் வெடிச்சு நான் தீபாவளி அன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குது என்னங்கிறத நான் ஒரு பதினோரு மணிக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.